ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். ஈவான்ஸ் என்பவர் செருப்பு தைக்கும் தொழிலாளி. அவரிடம் ஒரு நாள், ஈவான்ஸ், நாளை உன் வீட்டிற்கு வருகிறேன் என ஆண்டவரின் குரல் கேட்டது. மறுநாள் ஆவலுடன் காத்திருந்தார். அப்போது தெருவில் முதியவர் ஒருவர், எனக்கு பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என கேட்டார். அவருக்கு ஈவான்ஸ் ரொட்டி துண்டுகளை கொடுத்தார். சில மணி நேரம் கழிந்தது. சிறுவன் ஒருவனை துரத்தியபடி பாட்டி ஒருத்தி அவரின் வீட்டு வாசலுக்கு ஓடி வந்தாள். சிறுவன் அவளிடமிருந்த ஆப்பிளை திருடியதே விரட்டியதற்கு காரணம். அவன் ஒரு அனாதை என்பதை புரிந்து கொண்டு, பாட்டி, அவனை தண்டிக்காதீர்கள், அவனது தவறை பொறுத்துக் கொள்ளுங்கள் என சமாதானப்படுத்தினார் ஈவான்ஸ். மாலை நேரமானது. ஆண்டவர் இன்னும் வரவில்லையே என காத்திருந்தார். அப்போது இளம்பெண் ஒருவர் குழந்தையுடன் சென்றாள். பனிப்பொழிவால் அவள் நடுங்குவதைக் கண்டு போர்வை ஒன்றை கொடுத்தார். அன்றிரவு மீண்டும் ஆண்டவரின் குரல் ஒலித்தது. ஈவான்ஸ், உன்னை இன்று 3 முறை சந்திக்க வந்தேன். ஒவ்வொரு முறையும் கனிவுடன் என்னை உபசரித்தாய் என்றார் ஆண்டவர். ஆம் பிரியமானவர்களே, எளியவர் மீது இரக்கம் காட்டுவது என்பது ஆண்டவர் மீது அன்பு காட்டுவதற்கு சமம் அல்லவா? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுவதை நாமும் நிறைவேற்றுவோமா?